ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திராட்சை செடியோட வளர்ச்சியை பாருங்கள். நம்ம வைக்கும்போது எவ்வளோ தூரம், இதுதான் லாஸ்ட்டாக இருந்தது. இந்த லீஃப் தான் தான் லாஸ்ட். இதுக்கப்புறம் பாருங்கள் துளிர் வந்திருக்கு, சூப்பராக நல்லா வந்துருச்சு. ஒரு வாரம் தான் ஆகுது வச்சு. ஒரு வாரத்துலேயே நல்லா வந்து துளிர் எடுத்து அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு.
கொடி வருது.
கொடி தான் திராட்சை வந்து கொடி தானப்பா. அதுக்கப்புறம் இது பாருங்க, கீழே எல்லாம் கூட துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக வந்துட்டுருக்காங்க. பார்ப்போம், அடுத்தடுத்த அப்டேட் பார்க்கலாம். இது வந்து நம்ம முள்ளங்கி விதை போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வந்து நேற்று தான் ரெடி பண்ணேன். மண் வந்து குப்பை மண் தான். நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள மண்ணை எடுத்துகிட்டு வந்து அது கூட கொஞ்சம் ஆற்று மணல் எல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த தக்காளி பெட்டியில் மண்ணை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போடலாம், முள்ளங்கி விதை போடலாம். தம்பி முள்ளங்கி விதை கொடுப்போம்.
இந்தாங்க.
இந்த விதை போடலாம். போட்டுட்டு இதோட அப்டேட்டும் நான் காமிக்கிறேன், எப்படி வருது செடி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நான் காமிக்கிறேன் ஒரு ஒரு வீடியோவில். இப்போ இந்த விதை போட்டுடலாம். போட்டுட்டு எப்போவுமே நீங்கள் வந்து விதை போடும்போது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மழை தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மழை காலம் இல்லையா, ஏதாவது ஒரு பக்கெட்டில் மழை தண்ணி பிடிச்சி வச்சுட்டு விதை போட்டோன்னா மழை தண்ணியை தெளித்து விட்டுருங்க. சூப்பராக வரும் செடிங்க எல்லாமே.